இதுதான் சரக்கொன்றையோட மரம். பாருங்களேன், ஒரு வாரத்துக்கு முன்னாடி இதில் எல்லாம் பூ பூத்து குலுங்கி அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இப்போ எல்லா பூவுமே உதிர்ந்து கீழே விழுந்துருச்சு. இப்போ மரமே வந்து பூவே இல்லாமல் இருக்குது. ஏதோ ஒன்று ரெண்டு அங்கங்கே செதறி கிடக்குது. இங்கே இருக்குது பாருங்கள், அங்கே ஒன்று இங்கே ஒன்றுன்னு இருக்குது. ஆனால் மற்றது எல்லாமே உதிர்ந்து விழுந்துருச்சு. அப்புறம் அதோட காய்கள் பாருங்கள் எத்தனை கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து புளியை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இதுக்குள்ளே வந்து புளி இருக்கும். உடச்சி பார்த்தோம் அப்படின்னா உள்ளுக்குள்ளே புளி இருக்கும். அதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். உடம்புக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. என் பசங்க எப்போ வந்தாலும் அதை எடுத்து வால் மாதிரி எடுத்து சண்டை போடுறதுக்கு தான் எடுத்து யூஸ் பண்ணுறது. எவ்வளோ காய் கிடக்குது பாருங்கள். இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தா இந்த இடத்துல நிறைய மரங்கள்லாம் வளர்ந்துருந்துச்சி. சுத்தம் பண்ணும்போது எல்லாத்தையும் பிடுங்கி வீசி எறிஞ்சிட்டாங்க. ரெண்டு மரம் இருக்குது பண்ணையில். இங்கே ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் இந்த சைடு ஒன்று இருக்குது. ரெண்டு மரம் இருக்குது சரக்கொன்றை மரம்.